வணக்கம். குருக்ஷேத்திர போர் உச்சக்கட்டத்துல இருக்கு. அப்போ மாவீரன் அர்ஜுனன் திடீர்னு தன்னோட வில்ல கீழே போட்டுடுறான். அவனோட மனசும் சரி உடம்பும் சரி அப்படியே நொறுங்கி போகுது. அந்த ஒரு முக்கியமான தருணத்தை விவரிக்கிற பகவத்கீதையோட மூணே மூணு ஸ்லோகத்தை தான் நாம இன்னைக்கு ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். குருக்ஷேத்திர போர்க்களத்தோட நடுவுல உலகத்தோட தலை சிறந்த வில்லாளிகள்ல ஒருத்தன் தான் சொந்தக்காரங்களுக்கு எதிரா போர் செய்ய முடியாம அப்படியே நிலைகுலைஞ்சு நிக்கிறான். அவனுக்குள்ள என்ன ஓடிட்டு இருக்கும்? அர்ஜுனனோட அந்த மன போராட்டம் முதல்ல அவனோட உடம்புல தான் தெரிய ஆரம்பிக்குது. அவனுக்குள்ள இருக்கிற பயமும் துக்கமும் அவனோட உடலை எப்படியெல்லாம் பாதிக்குதுன்னு முதல் அத்தியாயத்தோட இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகம் நமக்கு ரொம்ப அழகா சொல்லுது. சரி, அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். அத்தியாயம் ஒன்று, ஸ்லோகம் இருபத்தி ஒன்பது. வேபதுஷ்ச ஷரீரே மே ரோமஹர்ஷஷ்ச ஜாயதே காண்டீவம் ஸ்ரம்சதே ஹஸ்தாத் த்வக்சைவ பரிதஹ்யதே. இந்த ஸ்லோகத்தோட நேரடி அர்த்தம் இதுதான். அர்ஜுனன் கிருஷ்ணன் கிட்ட சொல்றான், என் உடம்பெல்லாம் நடுங்குது, முடியெல்லாம் குத்திட்டு நிக்குது, என்னோட புகழ்பெற்ற காண்டிபம் வில்லு இருக்குல்ல, அதுவே என் கையிலேருந்து நழுவி விழுது, என் தோல் முழுக்க எரியற மாதிரி ஒரு உணர்வு. யோசிச்சு பாருங்க, ஒரு மாவீரனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்படுறது சாதாரண விஷயமே இல்ல. ஆனா இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணும். இதே மாதிரி உடம்புல ஏற்படுற அறிகுறிகள் ஒருத்தருக்கு தீவிர பக்தியால வர்ற ஆன்மீக பரவசத்துலயும் வரலாம், இல்லைனா உலக விஷயங்களால வர்ற பயத்திலையும் வரலாம். இப்போ அர்ஜுனனுக்கு ஏற்படுறது ரெண்டாவது வகைதான். தான் சொந்தக்காரங்களை இழக்க போறோமேங்கிற பயத்தால அவனோட இதயம் பத்தி எரியுது. அதோட வெளிப்பாடாதான் தோலும் எரியற மாதிரி உணர்றான். உடம்புல ஏற்பட்ட பாதிப்பு மெதுவா மனசையும் தாக்க ஆரம்பிக்குது. இப்போ அர்ஜுனோட மனப்போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. அவனோட மனசு ஒரு சூறாவளியில மாட்டின மாதிரி சுத்த ஆரம்பிக்குது.
அத்தியாயம் ஒன்று, ஸ்லோகம் முப்பது. ந சக்னோம்யாவஸ்தாதும் பிரமதீவ சமே மனஹ நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவா.
அர்ஜுனன் தொடர்ந்து சொல்றான், கேசவா, என்னால இனிமே இங்க நிக்கவே முடியல. நான் என்னையே மறக்கிற மாதிரி இருக்கு. என் மனசு தலைகீழா சுத்துது. எங்க பார்த்தாலும் எனக்கு கெட்ட சகுனங்கள் மட்டும்தான் தெரியுது. ஒரு வீரனோட மன உறுதி மொத்தமா உடைஞ்சு போனத இந்த வார்த்தைகள் நமக்கு அப்பட்டமா காட்டுது.
இதிலிருந்து நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, உலக உறவுகள் மேல நாம வைக்கிற இந்த அதீத பற்று தான் எல்லா பயத்துக்கும் மனக்குழப்பத்துக்கும் மூல காரணம். இந்த மாயையில சிக்கினதால தான் அர்ஜுனன் இந்த போர்ல ஜெயிச்சாலும் சந்தோஷம் கிடைக்காதுன்னு நினைக்கிறான். தன்னோட உண்மையான நல்லது எதுல இருக்கு, அதாவது கிருஷ்ணன் கிட்ட சரணடைகிறதுல தான் இருக்குங்கிறத அவன் தற்காலிகமா மறந்துட்டான்.
இப்போ அர்ஜுனனோட மனப்போராட்டம் அதோட உச்சக்கட்டத்தை அடையுது. உடல் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்பட்ட பிறகு அவன் இப்போ தார்மீக ரீதியா, அதாவது கொள்கை ரீதியா இந்த போரையே நிராகரிக்கிறான்.
அத்தியாயம் ஒன்று, ஸ்லோகம் முப்பத்தி ஒன்று. ந ஸ்ரேயோ அனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆஹவே ந காங்ஷே விஜயம் கிருஷ்ண ந ச ராஜ்யம் சுகானி ச.
இதுதான் அர்ஜுனனோட கடைசி வாதம். அவன் கிருஷ்ணன் கிட்ட ரொம்ப தெளிவா சொல்லிடுறான், கிருஷ்ணா, என் சொந்தக்காரங்களையே இந்த போர்ல கொல்றதுனால எந்த ஒரு நல்லதும் நடக்கும்னு எனக்கு தோணல. எனக்கு வெற்றியும் வேண்டாம், ராஜ்யமும் வேண்டாம், எந்த விதமான சந்தோஷமும் வேண்டாம். அவன் போரோட நோக்கத்தையே இப்போ கேள்வி கேட்கறான்.
இந்த உடல் சார்ந்த உறவுகள் மேல இருக்கிற ஒரு குருட்டுத்தனமான பாசம் ஒரு சத்திரியனா அவன் செய்ய வேண்டிய கடமையே மறக்க வைக்குது. கிருஷ்ணன் கிட்ட சரணடைறது தான் உண்மையான நன்மைங்கிறத மறந்துட்டு இந்த தற்காலிக உறவுகள் தான் எல்லாம்னு நினைக்கிறான். இதோட விளைவு, போர் செய்யறதை விட விரக்தியில காட்டுக்கு போறதே மேலன்னு முடிவு பண்றான்.
சரி, நாம இப்ப பார்த்த இந்த மூணு ஸ்லோகங்களும் அர்ஜுனனோட முழுமையான வீழ்ச்சிய அப்படியே நமக்கு படம் புடிச்சு காட்டுது. இந்த நெருக்கடியோட சாராம்சத்தை இப்ப நாம தொகுத்து பார்க்கலாம்.
இது ஒரு தர்க்க ரீதியான வீழ்ச்சி தாங்க. முதல்ல அவனோட உடல், ரெண்டாவதா அவனோட மனம், கடைசியா அவனோட தார்மீக நிலை. உடல், மனம், தர்மம், இந்த மூணு நிலைகள்ல ஏற்படுற வீழ்ச்சி தான் பகவத்கீதையோட அந்த பெரிய உரையாடலுக்கே ஒரு களத்தை அமைச்சு கொடுக்குது.
ஆக மொத்தத்துல பகவத்கீதையோட மைய பிரச்சனையே என்னங்கிறத இந்த ஸ்லோகங்கள் ரொம்ப தெளிவா நம்ம முன்னாடி வைக்குது. அது தர்மத்துக்கும் மாயைக்கும் நடுவுல நடக்கிற ஒரு போராட்டம். தர்மம்னா ஒருத்தரோட கடமை, சரியான வழி. மாயைனா இந்த உலக பற்றுகளால வர்ற மயக்கம். ஒரு வீரன் தன் தர்மத்தை செய்யணுமா, இல்ல மாயையில சிக்கி குடும்ப பாசத்துக்காக அதை கைவிடணும்?
இந்த ஒரு முக்கியமான கேள்வியோட இந்த விளக்கத்தை நாம முடிச்சுக்கலாம். சொந்தக்காரங்களுக்காக ஒருத்தன் தன் கடமையை கைவிடுவது தர்மமா? இந்த கேள்விக்கு தான் பகவான் கிருஷ்ணர் அடுத்த பதினேழு அத்தியாயங்கள்ல பதில் சொல்ல போறார். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.